கட்டுக்குடி ஐயா பெரியவர் சேனா ராமதேவர் அவர்கள் முதலாவதாக நினைவு நாளை முன்னிட்டு குடும்பத்தார்கள், உறவினர்கள், நண்பர்களின் சார்பாக இணைந்து நடத்தப்படும்.
மாடு விட்டுட்டாங்க. ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டு. அடே ஓரமா போயிரு, ஓரமா ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
நம்ம கார் ஒரு ஓரமாவே போ. காவல்துறை ஐயா விட்டுருங்க. இந்த காரெல்லாம் எடுங்கப்பா. யாருப்பா அந்த காரு?
ஸ்லோ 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 ஸ்லோ.
முன்னாடி போற காரை விட்டுருங்க ஐயா. இப்படி கொஞ்சம். முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இணை செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மாடு.
ஸ்லோண்ணே ஸ்லோண்ணே.
அண்ணே அப்படியே போ, குறைச்சே போ, குறைச்சே போ. அண்ணே அண்ணே யாரும் சொல்லாதீங்க, நான் சொல்லிக்கிறேன் டிரைவருக்கு. நீங்க யாரும் சொல்லாதீங்க, நீங்க பேசாம இருங்க பந்தயம் பாக்குறவங்க. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கானாடு காட்டாங்குடி செல்லத்துரை தேவர் பூவந்தி தியானவாண்டி அம்பலம்.
கொஞ்சம் ஸ்லோ அண்ணே, கொஞ்சம் ஸ்லோ.
தற்பொழுது இரண்டாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா பெரு நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமநாதன் நினைவாக ஆர்.என். பிரபுராமன். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் சாரதிகளை வளர்ந்துங்கள். கார்களை கவனம். இனோவா காரை உள்ள தட்டுங்க.
ஸ்லோண்ணே ஸ்லோண்ணே ஸ்லோண்ணே.
இனோவா கார்களுக்கு கோட்டை சத்தியனே கவனம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இணை இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் யாசின் பாய்.
லைட்டாக ஓட்டிங்க.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கானாட்டாங்குட்டி செல்லத்துறை தேவர் சேந்தாக்குடி சுப்பிரமணிய தேவர் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கோவை சக்தி. மூன்றாவதாக மருங்கூர் EMS Mohammed, Ramanathapuram மாவட்டம் திருவாடானை கோல்டன் மணி ஓட்டி வருகின்ற சாரதி மணிஹட்டியை சார்ந்த மகாலிங்கம். நான்காவதாக Kattumavadi SMR Eswaran Senthoora travel Kaliyanagari Manuneethi Thevar நினைவாக தேவர் மகன் சத்யா.
Slow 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 slow.
ஐந்தாவதாக Kollanvayal Karuppaiya tea stall VHR Babu Thevar. ஆறாவதாக விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோனார். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் 16 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறார்.
ஓட்டிங்க.
கட்டுக்குடி சேனா ராமத்தேவர் ஐயா அவர்களின் நினைவாக நடத்தப்படுகிற முதலாவது ஆண்டு பந்தய விழாவில் 16 வண்டிகள் பெரிய மாட்டில்.
ஸ்லோ ஸ்லோ.
மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? நீண்ட நெடிய போராட்டம். தெற்குப்பட்டி பிரேமா, கோட்டை சக்தியா, விராமதி மோகனா, நாட்டாணி சூர்யாவா, மாங்குடி இளையவர்வாரன் குமாரா, 18ஆம் குடி இந்துவா.
அனல் பறக்குது. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, அகில இந்திய பவர் பிளே கட்சியினுடைய மாநில இனவர்களுடைய மாள். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோனார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம்
லைட்டாக ஓட்டிங்க, ரொம்ப வேணாம். அப்படியே வச்சுங்க.
கானாட்டான்குடி செல்லத்துரை தேவர் பூவந்தி தியானபாண்டி அம்பலம்.
ஸ்லோ ஸ்லோ
நான்காவதாக கொல்லன் வயல் கருப்பையா டீ ஸ்டால் குலானத்தி பாலுத்தேவர் நினைவாக பழனிக்குமார். தற்பொழுது ஆறாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்லத்தேவர் அதிகரை வேங்கை சேர்வு நினைவாக ரத்தின் தேவர். ஏழாவதாக செல்வ நேந்தல் ஏஎன்ஆ சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
லைட்டாக ஓட்டிங்க.
மீண்டும் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இணை செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மார். போட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் யாசின் பாய். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கானாட்டான்குடி செல்லத்துரை தேவர் பூவந்தி ஜானபாண்டி அம்பலம். போட்டி வருகின்ற சாரதி கோம்பை சக்தி. மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி விராமதி மோகன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு 12வது சீட்டெடுத்து முதலாவதாக செல்வ நேந்தல் ஏஎன்ஆ சுந்தரராஜன் சேர்வையா, கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா, தெற்குப்பட்டி பிரேமா, எட்டிச்சேரி மோகுவா.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
அற்புதமான ஓட்டு. கவனம் சாரதிகள், கவனம் சக்கரம், கவனம், ரொம்ப கவனம்.
கணபதி எனக்கு இது என்ன கணபதி மையம் ஓட்டுற புதுசாக இருக்கு.
சரி,
ரெண்டுமே புதுசாக இருக்கு.
இல்லை அந்த மாடு பழைய மாடு தான், இது இந்த குட்டை தான் புதுசு. விஷயம் இல்லையே,
மாடு இழுக்குதே. போயிருங்க, முன்னாடி போயிருங்க. ஆ ஓகே. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
இல்லவா? என்னவா?
இன்னும் முன்னாடி போகணும் இல்லை பின்னாடி போகணுமா? மற்ற மாடையெல்லாம் எடுக்க வேணாம் அவருக்கு.
இரண்டாவதாக கலிய நகரி, மூன்றாவதாக மதுரை மாவட்டம்
சரிங்க.
வருதுண்ணே.
அங்கிட்டு அங்கிட்டு போடுங்க. அண்ணே அண்ணே, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. சென்டரில் போடுங்க.
ஐந்தாவதாக நல்லம்மா நினைவாக நல்ல தேவர் அதிகாரை வேங்கை
போவா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
நினைவாக அஸ்ரிட்டை சேர்வை கோமுண்டை ஐயனார் இணைந்து நெம்மேலித்தார். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் சிலாத்தனி காளியம்மன்.
ஓட்டிங்க.
மொத்தம் 16 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில கட்டுக்குடி ஐயா பெரியவர் சேனா ராமத்தேவர் அவர்களின் முதலாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நடத்தப்படுகிற பந்தய விழா. 16 வண்டியும் 16 வேந்தர் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR Eswaran Kaliyanagari Manuneethi Thevar
வாடா வாங்க.
அங்கிட்டு போடுங்க.
நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓட்டுங்க ஓட்டுங்க. இங்கிட்டு லெஃப்ட்டு லெஃப்ட்டு, உங்களுக்கு லெஃப்ட்டு. ஆ
மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி.
ஓட்டுங்க ஓட்டுங்க
கொஞ்சம் தள்ளி வாங்க, லேசா கார்போங்க, மாடு கூட வருது, லேசா போ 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 போ.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
ஏ அப்பா போ, செல்வனேந்தல் மாடு நம்மளை பிடிக்க வருது. மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக கட்டுமாவடி, மூன்றாவதாக கோட்டநத்தாம்பட்டி, நான்காவதாக அப்படியே போடு அப்படியே போடு அப்படியே போடு. முதலாவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கட்டுமாவடி SMR Eswaran Senthuran travel.
ஸ்லோ ஸ்லோ. ரைட்டில் வச்சுங்க. ரைட்டில் வச்சு விட்ருங்க.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட கோட்டநத்தாம்பட்டி
என்னவா ரன்னிங்கில் ஓட்டுங்க. என்ன சொல்கிறாங்க?
வண்டி இண்டி வருதோ?
ஓட்டுங்க ஓட்டுங்க.
கார் வருதோண்ணே?
இல்லை என்னமோ சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஓட்டுங்க
நாயகி அடைக்கப்ப கோனார்.
வயசே
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக மதுரை மாவட்டம், நான்காவதாக சிவகங்கை மாவட்டம்.
ஓட்டுங்க.
கவனமா ஆறு அடிக்காம வாங்க. அது ரெண்டு பேருக்கும் தம்பிக்கு தான் போய் மறிக்கிறாங்க.
என்ன போகுதுண்ணே? செல்வனுங்க
நினைவாக இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரா டிராவல் செசாமார் ஈஸ்வரர். கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
லெஃப்டில் போட்டுக்கணே.
அவர் அந்த இறங்கி இந்த கம்மாயில விடுங்க அவரை. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோணா. மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் இரண்டாம்பட்டி.
நீங்கள் ரைட்டில்
நான்காவதாக விராமதி. தற்பொழுது ஐந்தாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர். அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதின் சேர்வை. ஆறாவதாக நெம்மேலிக்காரா. தற்பொழுது ஆறாவதாக பூக்கொள்ளையா எங்க பார்ப்போம். 50,001 சுழற் கோப்பை கொடிக்கு 5000. 5001 500 ரூபா தாளுல 10 தாளு. எட்டிச்சேரி மோகுவா மகாதேவனா ட்ரை பண்ணுங்க பிரபா.
ஓட்டிங்க. யார் வேறு இருக்காரு?
ஏய் ஓரங்கட்டு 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 ஓரங்கட்டு. ஏய் மாடு பிரிப்பா, ஓரங்கட்டு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மாடு பிரிப்பாங்க.
போயிருங்க போயிருங்க, இந்த பக்கம் போங்க. Slow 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 slow. நிப்பாட்டுங்க.
இறங்கிருங்க இறங்கிருங்க.
ஓ நிப்பாட்டேன் நிப்பாட்டேன் நிப்பாட்டேன். ஆ டேய்,
கொடிக்கு வந்த மாதிரி தான்.
கொடிக்கு வந்துட்டு திரும்ப இது.
பெரிய சாமி மாதிரிலாம் காணாமேனே.
ஓட்டிங்க ஓட்டிங்க போடுங்க. ஆ சொல்லுண்ணே.
அது சட்டேர் சட்டேர்னு விழுது மலைக்கு அதுக்கும்.
அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரிதீன் சேர்வை ஓமுகை ஐயனார். ரவி அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் ஜப்பானி முருகன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கட்டுமாவடி சந்தூரான் டிராவல் ஜசமார் ஈஸ்வரன். நான்காவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதீன் சேர்வை ஓமுட்டை ஐயனார். 3 மாடு தனியா எட்டிச்சேரி மோகுவா, தெற்குப்பட்டி பிரேமா, மகாதேவனா. எங்க வாப்போம்? புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
சென்டர்லேயே வச்சுக்கண்ணே.
50,001 சுழற் கோப்பை கொடி பரிசு எட்டிச்சேரி மோகனனுக்கு நீலகண்டனுக்கும். மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
சரிண்ணே எடுங்க எடுங்க.
எடுக்கவா?
Slow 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 slow.
அந்த கமிட்டி கிட்ட கூட்டி போயிருந்தேன் 4 மாடு வந்தோடனே. கமிட்டி கிட்ட கூட்டி போயிருந்தேன் 4 மாடு வந்தோடனே. ஆ Slow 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 slow.
ஒரு கிலோமீட்டர் இருக்கு.
ஆ ஓட்டுங்க.
16 வண்டியில 3 மாடு தனியா. கோட்டநத்தாம்பட்டியா செல்வனேந்தரா? போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு நிலவேண்டாம். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி, மூன்றாவதாக கட்டுமாவடி கலியநகரி. 50,001 சுழற் கோப்பை. புதுக்கோட்டை மாவட்டம் செல்வனேந்தரம், மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா.
மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன். மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவி. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன். ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டணத்தாம்பட்டி. புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக இரட்டினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் ஜப்பானி முருகன் அவர்களுடைய மாடு பேரியாளர்கள் கவனம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன். கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டணத்தாம்பட்டி, மூன்றாவதாக கட்டுமாவடி கலியநகரி. மூணு மாடு தனி. அண்ணே அந்த கார் ரெண்டு நில்லுங்க அண்ணே. பரிசு 4 பரிசு இருக்குது. கமிட்டிக்கார் நீங்களே வரலாம். மூணாவது மாடு பின்னாடி வாங்கினே, இல்ல முன்னாடி போறதுன்னா விட்டுருங்க.
ஆ சென்டரில் போடுங்க. கார் போடுங்க.
மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி கார்போட்டம் தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன்.
பின்னாடியே போடுங்க. போட்டோம், அப்படியே போட்டுங்க.
முன்னாடி மாடு இல்லை.
இல்லை இல்லை.
மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக 16 வண்டியிலும் 2 மாடு தனியா. இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் ஜப்பானி முருகன் அவர்களுடைய மாடு.
ஆ ஓட்டிடுவா ஓட்டிடுவா.
மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வனேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
எதுவாக ஓட்டு தான் ஓட்டுவாங்க. ஓட்டுங்க, ஓட்டி ஓட்டுங்க.
கார் போயிட்டே இருக்கட்டுமியா? போட்டுமியா? கார் போட்டுமியா? கார் போட்டுமியா? போட்டுமியா? போ போ, இழுத்து போ. இழுக்க மாடு கூட வருது. முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக கார் போ, கார் போ, கார் போ, கார் போ.
ஓட்டுங்க, நமக்கு ஓட்டி ஓட்டுங்க.
முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி. முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி.
முதமாடு செல்வ நேந்தல், இரண்டாவதாக Kottanattampatti.
Slow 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 slow. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆ ஏங்கண்ணா முடிஞ்சுல. ஓட்டுங்க ஓட்டுங்க அங்கே ஓட்டுங்க.